ஊர்தி ஓட்டிகளுக்கு நிழல் தரும் வகையில் சென்னை மாநகர சாலைகளில் உள்ள 8 சமிக்ஞைகளில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கோடை வெயிலின் தாக்கம் கடந்த மார்ச் மாதத்தில் இருந்து வாட்டி வதைத்து வருகிறது. கடந்த 4ஆம் தேதி கத்திரி வெயில் தொடங்கிய பிறகு மேலும் வெப்பம் அதிகரித்து காணப்படுகிறது. கோடை வெயில் சுட்டரித்து வரும் நிலையில் ஊர்தி ஓட்டிகளுக்கு நிழல் தரும் வகையில் சென்னை மாநகர சாலைகளில் உள்ள 8 முக்கிய சமிக்ஞைகளில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. கடும் வெயிலில் சமிக்ஞைகளில் ஊர்தி ஓட்டிகள் நிற்கும்போது ஏற்படும் சிரமத்தை தவிர்க்க இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை பார்வையிட்ட மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் மேலும் தேவைப்படும் இடங்களில் பசுமை பந்தல் அமைக்கப்படும் என தெரிவித்தார்.
ஏற்கனவே நமக்கு லாய்ட்ஸ் காலனி, புளியாந்தோப், கண்ணம்மாப்பேட்டை போன்ற இடங்கள்லையும் இதற்கான வசதி பண்ணுறோம். அதே மாதிரி இந்த பர்த் கண்ட்ரோல் சென்டர்ஸ்லையும் அவங்களால ஆன்லைன் பண்ண முடியலைன்னா நம்மளே என்டர் பண்ணி கொடுக்கறதுக்கான வசதி ஏற்படுத்துகிறோம். இன்னொன்று, ஏதாவது காரணத்தில் இதை தற்பொழுது தற்காலிகமாக நம்ம வந்து மேனுவலாக அடிஷ்னல் ஃபெசிலிட்டிஸ் ஏற்படுத்தலாம்னு சொல்லி கலந்தாலோசனை செய்திருக்கோங்க.
கடும் வெயிலால் மக்கள் அவதிப்பட்டு வந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு சென்னை உட்பட சில இடங்களில் மழை பெய்ததை அடுத்து வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது. இதேபோல இன்று காலையும் சென்னையின் பல இடங்களில் லேசாக மழை பெய்தது. இதனால் வெப்பத்தின் கடுமை குறைந்து மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.